ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக இருந்த வீடியோவில் குவாலிட்டி ஐஸ்கிரீம் ஒரு நைட் வச்சு மார்னிங் எடுத்தா ஐஸ்கிரீமில் வெறும் பாம் ஆயில் தான் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது உண்மைதானான்னு பார்க்குறதுக்கு நான் குவாலிட்டி வால்ஸ் பார்லர் போய் அதே ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி பில் போட்டு வீட்டில் ஒரு நாள் வச்சு அடுத்த நாள் ஓப்பன் பண்ணால் சுத்தமாக மெல்ட்டே ஆகலை. உள்ள வெறும் ஆயில் தாங்க இருந்துச்சு. தண்ணியும் ஆயிலும் கலந்த மாதிரி இருந்தனால ரீசெக் பண்ணிடுவோன்னு வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கி செக் பண்ணேன். அதுவும் அதே மாதிரி மெல்ட் ஆகாம தான் இருந்துச்சு. அப்போதான் புரிஞ்சிச்சு இது ஐஸ்கிரீமே கிடையாது, சுத்தமான பாம் ஆயில்ல செஞ்ச ஃப்ரோசன் டெசர்ட்னு. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாத்துலயும், சாரி ஃப்ரோசன் டெசர்ட் எல்லாத்துலயும் அவங்களே 10% பாம் ஆயில் இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க. ஸோ கன்சியூமரா இருக்க நாம தான் கன்ஃபியூஸ் ஆகி இந்த கருமத்தை போய் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து நம்மளும் சாப்பிட்றோம். அமுல் மாதிரி ஐஸ்கிரீம்னா இது மக்களுக்கும் அவேர்னஸ் கொண்டு வரணும்னு ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காங்க. பொதுவா சூப்பர் மார்க்கெட்ல பை ஒன் கெட் ஒன்னு போட்டிருக்க எல்லாமே ஃப்ரோசன் டெசர்ட்டா தான் இருக்கும். இவ்வளோ ப்ராப்ளம் இருக்க இந்த ஃப்ரோசன் டெசர்ட்ஸை கம்பெனிஸ் ஏன் விற்கிறாங்கன்னா 60 to 80% ice cream பண்ற காஸ்ட்டை விட கம்மியாக தான் செலவாகுது. நான் எவ்வளோ சொன்னாலும் நாளைக்கு போய் நீங்க அதே மாதிரி ஐஸ்கிரீமா ஃப்ரோசன் டெசர்ட்டானு பார்க்காமே சாப்பிட தான் போறீங்க.
ரசத்துல கரப்பான்பூச்சி தானே கிடந்துச்சு, சாம்பார்ல என்ன கிடந்துச்சு தெரியுமா?
என்ன கிடந்துச்சு?
பெருச்சாளி. சரி சரி, மோரை ஊத்து, அதுல பூனை கிடக்குதான்னு பாப்போம். ஊத்து.
உனக்கெல்லாம் மோர்லடா, ஆசிட்ட ஊத்தி தான்.
உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏற ஓஞ்சிரவும் போல இருக்கே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.